எல்லாருக்கும் வணக்கம். என்னடா கதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த கதையை ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா பேச வந்திருக்கீங்களேன்னு கேட்பிய.
ஆ கேட்கறதுக்கு ஏத்தாப்புல பதில் சொல்லணும்ல. நேற்றே அட்மின் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. லாஸ்ட்ல பேசி அழுதுட்டாங்க. சொன்னா நம்புவீங்களான்னு தெரில, நேற்று பதினோரு மணி வரைக்குமே அதுலேருந்து வெளியே வர முடியல. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வந்து கதையை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ்னால அப்படியே படுத்து தூங்கியாச்சு.
எல்லாரோட கமெண்ட்டையும் பார்த்தேன். கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எல்லோரும் சூப்பராக தான் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கதையை வந்து மனசில் புகுத்திட்டு எப்படி வந்து உங்களுக்கு முடிக்கிறீங்க அப்படிலாம் பார்த்தேன். அப்புறம் வந்து ரொம்ப பதிஞ்ச ஒரு கதைன்னு சொன்னீங்க. அப்புறம் இன்னொரு இன்னொரு ஸ்பெஷலான கமெண்ட் என்னென்னா, அந்த கமெண்ட்டு தான் என்னை வந்து ரொம்ப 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 என்னை ஹாப்பி ப ஹாப்பினஸ் படுத்தின அந்த கதை தான். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் போர் அடிக்காமல் கதையை கொண்டு போயிருக்கேன்னு. சாரி, மதுரை ஸ்லாங் வரல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
அந்த ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு கண்டிப்பாக அவங்க ஸ்டோரிக்குள்ளே போயிருந்திருக்கணும். அப்படி சொன்ன அந்த சிஸ்டருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்டார்டிங் வரைக்கும் எண்டிங் வரைக்கும் போர் அடிக்காம போன கதை. அந்த அந்த கமெண்ட் வந்து நிஜமாலுமே வந்து ஒரு கோஸ் பம்ப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து அதாவது ஒரு கதைங்கிறது ஒரு அளவுக்கு தான். கொஞ்சம் நம்ம இதாக கொண்டு போனால் போர் அடிக்கும் கதை, யாருக்கா இருந்தாலும் போர் அடிக்கும். ஆனால் அந்த ஒரு கமெண்ட் வந்து என்னை ரொம்பவே வந்து ஹாப்பி ஹாப்பி படுத்தினதுன்னு சொல்லுவேன்.
என்னடா பொசுக்கிட்டு தாமரை குதிரை வலை நிற்கிறான்னு நினைப்பீங்க. அடுத்த கான்செப்ட், ஐ மீன் அடுத்த கதைக்கான என்னோட கெட்டப் இப்படி தான் இருக்க போகுது. தாமரையா அப்படின்ற அளவுக்கு வந்து எல்லாரும் பார்க்க போகிறீங்க.
அப்புறம் சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்போதான் டாக்டர் வந்து இறங்குன மாதிரி இருந்துச்சு வயக்காட்டுக்குள்ள, அதுக்குள்ள கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. வாழ்க்கை அதே மாதிரி தான் மூவாய் மூவாய் போயிட்டே தான் இருக்கு. ஸோ கதை மட்டும் என்ன அப்படிங்கிற ஒரு இதுதான். ஒரு வருஷம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம் தான் சொல்ல போறேன். ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஃபுல்லாக இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் உங்க கூட வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன் முத்துநகை முழுநகை கதையோட. ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க இதுக்கு மேலே வந்து அடுத்த ஜென்ரேஷனில் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகலாம், தப்பு இல்லை. பட் வந்து இந்த கதைக்கு இவ்வளோதான் இது. ஏன்னா வந்து நான் எதுக்காக அந்த கதை தொடங்கினோ அந்த கதை வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இனி அதுக்கு மேலே வந்து அந்த கதைக்குள்ளே சும்மா உருட்டக்கூடாது. உருட்டினா வந்து அது நல்லா இருக்காது. கான்செப்டே இல்லாமல் கதை கொண்டு போனால் சத்தியமாக வந்து போர் அடிக்கும், கதை கண்டிப்பாக போர் அடிக்கும்.
மீனாட்சி ஆக்சுவலாக வந்து இப்படி ஒரு கேரக்டர் கொண்டு வர ஐடியாவே கிடையாது அட்மினுக்கு. அட்மினா என்ன நினச்சிக்கோங்க, ஓகேவா? எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. டக்குன்னு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தோணதான் வந்து மீனாட்சின்ற கேரக்டர். ரெண்டே நாள் ரெண்டே நாளில் ஃபேமஸான கேரக்டர்னா மீனாட்சி கேரக்டர் தான். எப்படி வந்து அந்தளவுக்கு உங்கள் மனசில் நான் இடம் பிடிச்சேங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டே நாளில் ஒரு கமெண்ட், மீனாட்சி வந்த ரெண்டாவது எபிசோடில் வந்து ஒரு கமெண்ட், யாருக்கெல்லாம் மீனாட்சி அக்கா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது லைக், ஐம்பது அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஹாப்பினஸ். இந்த அளவுக்கு வந்து ஒரு கேரக்டர் வந்து மக்கள் மனசில் வந்து பதிய வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த விதத்தில் மீனாட்சி கேரக்டர் வந்து நல்லாவே வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். காமெடி ஆகட்டும், எமோஷனல் ஆகட்டும், எல்லாமே கலந்த கலவையாக தான் மீனாட்சின்ற கேரக்டர் வந்து உங்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கும்.
ஸ்டோரி முடிஞ்சது உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கு உங்களை விட வருத்தமாக இருக்கேன். இன்னுமே இந்த கதைக்குள்ள இருந்து நான் வெளியே வரல. நான் வந்து ஒவ்வொரு டைம் வந்து கதை எடுக்கும் போது நான் யோசிக்கல மாட்டேன்ப்பா, நான் சீரியஸாக சொல்கிறேன், கதை வந்து யோசிக்க மாட்டேன். இப்போ சமுத்திரத்துக்கு, ஐ மீன் பாப்பு குட்டி சேனலில் போடுற சமுத்திரத்துக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து இப்போ இப்போ அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா எனக்கு போட்டுன்னு தெரியல, அன்னைக்கு லாஸ்ட் எபிசோட் வரைக்குமே ஸ்கிரிப்ட் எழுதி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்குமே நான் முத்துன கேம் அளவுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதுனதே கிடையாது. காலையில எந்திரிப்பேன் நாலு மணிக்கு எந்திரிச்சு எனக்கு என்ன தோணுதோ நான் பட்டில் பேசி விட்டுருவேன்.
என்ன தோணுன்னா, அதாவது கதை யோசிக்காமலாம் எதுவும் பண்ண மாட்டேன். இதுதான் கதைங்கிறத எடுத்துக்கிட்டு மைண்டில் கொஞ்சம் தோணுனாலும் அதை வச்சு உள்ள ஆல்ட்ரேட் பண்ணி அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, ஒரு வில்லேஜ் ஸ்டோரி மாதிரி தொடங்கி அதை வேற வேற மாதிரி கொண்டு போய் ஒரு பெரிய பிக் ஃபேமிலியாக நான் கொண்டு வந்துட்டேன். நான் ஆக்சுவலாக வந்து நான் ஸ்டார்டிங்ல எத்தனை பேர் எத்தனை பேரை வந்து நான் பேரா போட்டிருந்தேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் கடைசியில் எத்தனை பேர் பேரா வந்தாங்கன்னு எனக்கே தெரியும். அந்த அளவுக்கு பெரிய ஃபேமிலியை நான் கொண்டு வந்துட்டேன். அது வந்து அது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ். இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேமிலி உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு இது வந்து எனக்கு இருந்தது.
அது மட்டும் இல்லை, அதிகமான பேர் வச்சுருந்தாலே மெயின்டைன் பண்ண முடியாது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அதுக்காகவும் ஸ்டோரியை முடிக்கிறதுக்கு ஒரு ரீசன்.
எனக்கு வந்து ஒருத்தருக்கு மெயின் ஸ்கிரிப்ட் வைக்கணும், இவங்க தான் மெயினாக இருக்கணும் அப்படிலாம் நான் ஒரு நாள் கூட நினச்சி கதை எடுத்தது கிடையாது. பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கதை அப்படி தான் எடுத்திருப்பேன். அது வந்து இது வரைக்கும் வந்து நான் நிறைய நிறைய கதை எடுத்திருக்கேன். இந்த சேனலை விட்டுருங்க, பாப்புக்குட்டி சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கதை எடுத்திருக்கேன். நிறைய கதையில எல்லாமே ஒரே மாதிரி லவ் ஸ்டோரி தான். இல்லை முதல்ல ஆரம்பிச்சு கதையில முடியுது அப்படி தான் பண்ணியிருக்கேனே தவிர டிஃப்ரெண்ட்டாக நான் எதுவுமே பண்ணது கிடையாது. இனி நம்ம கதையில அடுத்து வரப்போற அடுத்து முத்துநகை முள்ளினவுக்கு அப்புறம் வரப்போகிற கதையும் டிஃப்ரெண்டான ஸ்டோரி தான். இப்போ எப்படி சமுத்திரம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நான் கிரியேட் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி தான் அடுத்து வரப்போகிற கதையும். இதில் மெயினான விஷயம் என்னன்னா, ஹீரோக்கு எப்போதுமே நான் ஃபர்ஸ்ட் கதையை தொடங்க மாட்டேன். அது என்னோட பழக்கம், பார்க்கறவங்களுக்கு தெரியும். எப்போதுமே தொடங்கி எனக்கு பழக்கமே கிடையாது. அது ஏன்னே தெரியாது. ஹீரோ விட்டுட்டு சைடில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் கதையை தொடங்கி விடுவேன். அது ஒரு பழக்கமான ஒரு விஷயம். அது வந்து அது என்னால் மாற்றிக்கவே முடியாது. இனி அடுத்து வரப்போகிற கதையிலே அப்படித்தான். ஓகே, இப்போ வந்து அடுத்த கதையில பற்றின தாட் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை வந்து வேற மாதிரி கொண்டு வர போறீங்களா, டிஃப்ரெண்ட், அந்த மாதிரி ஏகப்பட்ட தாட் உங்களுக்குள்ள இருக்கும். முக்கியமாக லீடில் வந்து யார் இருக்க போகிறாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சந்தேகமாகவே உங்களுக்கு இருக்கும். லீடில் வந்து நான் தான், ஐ மீன் நான் தான் ஹீரோ, மருது தான். ஓகே, மருதுவும் தாமரையும் தான் ஹீரோ ஹீரோயினி. ஏன்னா போன முத்துநகை முள்ளில் டாக்டர் மல்லிகா, நம்ம அன்பு மல்லிகா வந்து இருந்துட்டாங்க. இதில் வந்து அட்மின் என்ன போட்டிருக்காங்க. அதனால தான் வந்து நானும் தாமரையும் இருக்கோம் இதில் வந்து லீடில் வந்து இருக்கிறது.
பேர் வந்து யாருமே சேஞ்ச் பண்ண வேணாம்னு தான் சொன்னீங்க. இந்த பேர் அப்படியே அங்கே இருக்கணும் அப்படின்னு தான் சொன்னீங்க. இது வந்து உங்களுக்கு பிடிச்சி போனதுனால மட்டுமே நான் பேர் மாற்றாம இருக்கேன். நான் இடையில கூட பூவரசி கதிர் அவங்கள வந்து நான் போட்டிருந்தேன் போஸ்ட். பட் வந்து அதில் வந்துமே பூவரசி கதிருக்கு தான் ஓட்டிங் அதிகமாக இருந்துச்சு. கமெண்ட்ஸுமே அப்படி தான் வந்தது. ஆனால் ஒரு சிலர் மட்டும் கீழே இருக்கவங்கள வந்து சொல்லியிருந்தீங்க கொஞ்சம் மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாற்றி போடுறதுல எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் பூவரசி ஹேர் ஸ்டைல் முடிஞ்சால் மாற்றுங்கன்னு சொன்னீங்க. சத்தியமாக முடியவே முடியாது. அதை பூவரசி சொல்லுவாங்க.
அதாவது இந்த பூவரசி கேரக்டர் வந்து ஆப்புக்குள்ளே இருக்கிறது. ஐ மீன் ஆப்லேயே அவங்க கொடுத்தது அவங்க கொடுத்தது வந்து யாருக்குமே எதுவுமே பண்ண முடியாது. ஹேர் ஸ்டைல்லாம் மல்லிகாவுக்கு மல்லிகா ஆகட்டும், வேறு யார் டாக்டர் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இதை வந்து மாற்ற முடியாது. ஓகேவா? இதே தாமரை மாதிரி ஆளுகளுக்கும் மீனாட்சி மாதிரி ஆளுகளுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் வைக்கலாம். அவங்கள வந்து மண்டையை மொட்டையாக்கி அந்த மாதிரி வந்து ஹேர் ஸ்டைல் வந்து வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். பட் வந்து எனக்கு அதை மாற்ற முடியல. இல்லைன்னா கல்யாணத்துலேயே வச்சுருப்போமே நாங்கள்.
கதிர் பூவரசி அப்படிங்கிறவங்க வந்து உங்கள் மனசில் நல்ல இடம் பிடிச்சிருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறையா நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து பழகி போயிடுச்சு. ஸோ வந்து பேர் மாற்ற வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்காக சொல்கிறேன், சொன்னவங்களுக்காக சொல்கிறேன்.
உங்க ஒருத்தவங்களுக்காக மாத்திட்டா வந்து மற்றவங்க பார்க்க மாட்டாங்களோ, ஸ்கிப் பண்ணுவாங்களோன்ற எண்ணம் எனக்கு இருக்கு. எல்லாத்தையுமே நான் உள்ள உட்கார வைக்கணும், அதுதான் வந்து மெயின். அதனால தான் வந்து நான் பேர் வந்து மாற்றலை. இவங்க தான் பேர் அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிட்டு எங்க ரெண்டு பேர்த்தையுமே பேரா போட்டாச்சு. பேர்ல எந்த சேஞ்சஸுமே கிடையாது.
செல்வா அருந்ததி அவங்களும் இருக்காங்க. அவங்கள நிற்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால தான் நிற்க வைக்கல. அதாவது சரவணன் மீனாட்சி, கதிர்பூவரசி, டாக்டர் மல்லிகா, மருது தாமரை, செல்வா அருந்ததி இவங்க தான். இவங்க மட்டும் தான் கதைக்குள்ள அடுத்த கதைக்குள்ள வர போகிறாங்க. ஓகேவா? அடுத்த கதைக்குள்ள இவங்க மட்டும் தான், இவங்களை வச்சு தான் கதை மூவ் பண்ண போகிறோம். இவங்களை வச்சு எப்படா கதை தொடங்க போறீங்க நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்டான ஸ்டோரி தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கதையை வச்சிருக்கோம்.
உங்களுக்கு தெரியும், முத்துநகை முல்லை கதை ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணேன்னு. சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசு, நிறைய ப்ராப்ளம், நிறையா நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி தான் நான் வந்து அந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணேன். சேனலில் தான் அவ்வளோ ப்ராப்ளம். ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணி நிறைய குழப்பம் வந்துச்சு. அத்தனை குழப்பத்தை தாண்டி நான் வந்து சேனல் நம்ம கை கிடச்சது தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப குழம்பி போய் தான் நான் ஸ்டோரி போட்டேன். ஐயோ புது நல்ல கதையாச்சு, எப்படிரா அதில் போடுறது, இப்படி ஆயிட்டிருக்கே அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ள ரொம்பவே ஒரு இதாக இருந்துச்சு. பட் வந்து காட் கைவிடலன்னு தான் சொல்லுவேன்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த கதையை பார்த்து தான் நான் வந்து ஃபேமிலினா என்ன, உறவுகள்னா என்ன அப்படிங்கிறத வந்து நான் க தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஹாட்ஸ்அப். ஏன்னா வந்து நான் எடுத்த இந்த கதையை வச்சு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ஹாப்பி. ஏன்னா நான் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி தான் எடுப்பேன். இது இதுன்னு தனித்தனியாக பிரித்து வச்சு எனக்கு எடுக்க தெரியாது. நான் ஒவ்வொரு ஸ்டோரி கிரியேட் பண்ணும் போதும் அப்படித்தான் வந்து நான் மனசுக்குள்ளே நினைப்பேன்.
நீங்க நிறையவே சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நான் கூட வந்து சில டைம் கேட்டிருப்பேன், வியூஸ் குறைஞ்ச டைம்ல என்னடா ஸ்டோரி வந்து போர் அடிக்குதா, எதுக்கு வந்து வியூஸ் போல, என்னாச்சு அப்படின்னு வந்து நான் உங்ககிட்ட வந்து நான் வந்து ஜஸ்டசன் வந்து கேட்கும் போது நீங்க சொல்லியிருக்கீங்க, இல்ல இல்ல ஸ்டோரி நல்லா தான் இருக்கு, போர்லாம் அடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு எனக்கு வந்து அதிகமாக தோணுது கிடையாது. ஆனால் வியூஸ் டவுன் ஆகும்போது நான் யோசிச்சிருக்கேன், என்ன பண்றோம், என்ன தப்பு பண்ணிருக்கோங்கிறத நான் யோசிப்பேன். ஏன்னா நான் வந்து யோசிக்காம தான் நான் வந்து அதான் சொல்றேன், நான் காலையில எந்திரிப்பேன், எந்திரிச்சிட்டு என்ன தோணுதோ பேசுவேன். காமெடி ஆகட்டும், காமெடியில வந்து சடனா தோன்றது தான், அதுக்காக உட்காந்து நான் யோசிக்கல மாட்டேன். அந்த விதத்துல வந்து சரவணன் மீனாட்சி வந்து அனுச்சுட்டி கார்ட்டூன்ல அவார்டே வாங்கிட்டாங்க.
அப்புறம் மீனாட்சியோட காமெடி அடுத்த கதையில் இருக்குமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்கும். சரவணன் மீனாட்சி காமெடி இல்லாமல் ஸ்டோரி இல்லை, கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆனால் கதை வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும். நீங்க இந்த எந்த அளவுக்கு வந்து முத்துநகையே முழுநிலவே கதைக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு அடுத்த கதைக்கும் சப்போர்ட் கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். ஆரம்பத்துல வந்து டென் கே வியூஸ் போச்சு, அப்புறம் டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. டவுன் ஆகிறதுக்கு காரணமே நான் தான். அது என்னோட தப்பு தான், எனக்கு தெரியும். நான் வந்து தேவையில்லாததெல்லாம் நான் பண்ணிட்டேன், அது வந்து எனக்கு புரியுது. அது நான் என்ன தப்பு பண்ணாங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கதையை முடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஒரே கதையை நம்ம இழுத்துட்டும் போக முடியாது. ஒரு சிலர் சொல்வீங்க ஆயிரத்தி இரநூறு எபிசோடில் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் வந்து டூ ஹண்ட்ரட் எபிசோட்லேயே டூ ஃபிஃப்டியில் தான் முடிக்கலாம்னு நினச்சேன். பட் வந்து குழந்தைங்களுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியல, குழந்தைங்களுக்கு வாய்ஸ் சுத்தமாகவே கொடுக்க முடியல, அதனால தான் ஸ்டாப் பண்ணேன்.
குழந்தைங்களை கொண்டு வந்துட்டு அப்புறம் குழந்தைங்களை காமிக்காம இருந்தால் நல்லா இருக்காது, அதனாலதான் நேற்றே நிறைய பேசணும்னு நினச்சோம், ஆனால் டைம் ஆயிடுச்சு, அதனால தான் பேச முடியல. தனி வீடியோ. நாளைக்கு வந்து டைட்டில் சாங் ரிவீல் பண்ணுறேன். அப்புறம் வந்து எனக்கு ஒரு ஒன் வீக் கேப் வேணும்.
ஏன்னா நான் வந்து பாப்புக்குட்டிலையும் வீடியோ முடிச்சுட்டு உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வந்து மதுரை ஸ்லாங்க்கு ஒரு ஒன் வீக் கேப் எடுத்துக்கலான் இருக்கேன். அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு வந்து டைட்டில் சாங் ரிவீல் பண்ணிடுறேன். என்ன டைட்டிலுங்கிறது நாளைக்கு ரிவீல் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் மண்டேலேருந்து ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலான்னு எனக்குள்ள ஒரு ஐடியா.
ரொம்ப கேப்பு தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் ஒரு ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். அதனால தான். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதமாக நாலு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன். நைட்டில் வேகமாக தூங்கினாலும் காலைல எந்திரிச்சு எந்திரிச்சு அப்படியே பழகுனதுனால வந்து தூக்கத்தை நிறையவே இழந்திருக்கேன்னு சொல்கிற சொல்கிறேன். ஸோ வந்து ஒரு ஒன் வீக் மட்டும் எனக்கு கொஞ்சம் இது கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, டைம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, பாப்புக்குட்டி சேனல்லையும் எனக்கு ஒரு மேரேஜ் வீடியோ இருக்குது, அதையும் நான் எடிட் பண்ணணும். நெக்ஸ்ட் சண்டே எனக்கு இன்னொரு மேரேஜ் வீடியோ இருக்குது. ஸோ வந்து எடிட்டிங் எடிட் எடிட்டிங்காக பார்த்து தான் வந்து நான் வந்து கேப் எடுக்கிறேன்.
அதனால் நாளைக்கு வந்து டைட்டில் சாங் மட்டும் ரிவீல் பண்ணிடுறேன். டைட்டில் சாங், கதை எல்லாமே ரெடி. அதுக்கு ஒரு நோட்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணும்போது கதை ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ வந்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து அது அதுக்கு ஒரு நோட்டை போட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ வந்து எல்லாரும் அடுத்த கதைக்கு சப்போர்ட் தரணும்னு கேட்டுக்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இல்லைன்னா மதுரை ஸ்லாங் சேனலே கிடையாது. நிறைய பேருக்கு ஸ்லாங் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. நான் வந்து இன்னுமே ஸ்லாங்குக்குள்ளே இறங்கி நான் பேசலை. மதுரை ஸ்லாங்குள்ளே சே ஸ்லாங்குக்குள்ளே இறங்கி பேசினா கெட்ட வார்த்தை அதிகமாக பேசுவாங்க. உங்களுக்கு தெரியும் மதுரைக்காரங்க எப்படி பேசுவாங்கன்னு. அது அது அதெல்லாம் பேச முடியாது. ஏன்னா அது அது வீடியோ இல்லையா, அது பேச முடியாது. ஆனால் அடுத்து வர பக்க கிராமம் தான் நான் பேசுகிறேன். அதுக்காக கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. சீச்சி அப்பெல்லாம் பேசக்கூடாது. ஆனால் இந்த பொத்திட்ரு மூடிட்ரு இது வந்து அது வர்றது தான், அதை வந்து மாற்றிக்க முடியாது.
அப்புறம் வந்து கதிர் பூவரசி பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களையே கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னால், அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்டையும் நான் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்துக்கிறேன். அதுக்குள்ளே லைக் வரும் தெரியுமா, அதை நோட் பண்ணுவேன்.
மெயினான விஷயம் இந்த ஒன்றை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா நான் டைட்டில் சாங் வந்து ரெடி பண்ண போறேன், அதுக்காக தான். பேரை மாற்ற மாட்டேன், இருந்தாலும் சொல்லுங்க, ஓகேவா? அப்புறம் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது வந்து கருத்துக்கள் சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க. அப்புறம் நான் இன்னொன்று கேட்கணும்னு நினைச்சேன். புத்துநகை முழுநிலவை கதையில வந்து இந்த இரநூறு எபிசோட்ல வந்து உங்களுக்கு வெறுப்புன்னு சில விஷயங்கள் இருக்கும் தெரியுமா, இது நீங்க இக்னோர் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை பண்றேன். எல்லாரோட கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்றேன். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுங்க, நான் கேட்டுக்கிறேன். அது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வெறுப்பு ஒன்று இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் ஒன்று ஒன்று இருக்கும். அதை ஒன்றை மட்டும் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணுறேன். அதை ஒன்றை மட்டும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு டைட்டில் சாங் வந்து ரிவீல் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து நான் ஏதாவது வந்து ஸ்டோரியில் தப்பு பண்ணிட்டேன், இல்லை உங்களை ஹர்ட் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது பேசியிருந்தேன் பேசி இருந்திருக்கேன் அப்படிலாம் வந்து ஏதாவது வந்து நான் பண்ணியிருந்தா அது எல்லாத்துக்குமே சாரி, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சாரி. நான் எதையும் வேணும்னு நான் எதுவுமே பேசியிருக்க மாட்டேன். எனக்கு சில டிப்ரெஷனில் வந்து சில கோவத்தில் வந்து நான் ஏதாவது பேசியிருந்திருப்பேன். அது வந்து உங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி இருந்திருந்தால் சாரி.
ஓகே, இவங்க எல்லாம் கேட்டதுக்கு ரிப்ளை பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்றேன். இந்த புது ஸ்டோரிக்கு எப்படியாவது கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண ட்ரை பண்றேன். முடியாட்டி ஹார்ட்டாவது கொடுக்க முயற்சிக்கிறேன். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டைட்டில் சாங் ரிவீல் பண்ணுறேன். அடுத்த மண்டேலேருந்து வீடியோ வந்துடும். இந்த ஒன் வீக் கேப் கண்டிப்பாக எனக்கு வேணும். ப்ளீஸ் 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 புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஒன் வீக் கேப்பில் கூட எனக்கு சில பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதையும் நான் ஃபேஸ் பண்ணணும், அதுக்காக தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு வந்து டைட்டில் சாங் ரிவீல் பண்ணிடுறோம். Okay, tata, bye bye, see you.
அப்புறம் முக்கியம் பேர், கதிர் பூவரசி பேர், அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay okay bye bye friends.
Bye friends.